Hello friends, welcome to Lora kitchen. நான் உங்கள் அருண் ரம்யா பேசுகிறேங்க. இந்த பதிவில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்கழி ஒன்றுங்க. இன்று மார்கழி ஒன்று. அதனால் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கிற பண கஷ்டம் கண்டிப்பாக தீருங்க. அதனால நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பதிவை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னைக்கு மார்கழி ஒன்றுங்க, மாசத்துல முதல் நாள். ஆங்கில மாதத்தில் முதல் நாள் என்றாலும் தமிழ் மாதத்தில் முதல் நாள் என்றாலும் நம்மளுடைய கோரிக்கைகளை நாம் கடவுள்கிட்ட சொல்றது ரொம்பவே நல்லதுங்க. தூங்கி எழுந்த உடனேயே காலையில பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லலாங்க. அப்படி இல்லைன்னா குளிச்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட போவோம் இல்லைங்களா, அப்ப இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லை காலை மதியம் இரண்டு நேரமும் தவற விட்டவங்களுக்கு தாங்க இந்த பதிவு. இரவு நீங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போவீங்க இல்லைங்களா, தூங்க போறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. இந்த மார்கழி மாத தொடக்கம் எங்களுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும், எங்களோட பண கஷ்டம் எல்லாம் தீரணும், நாங்க செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசார வேண்டிக்கோங்க. நம்ம மனதார கடவுள்கிட்ட கேட்கும்போது மார்கழி மாதத்துல கண்டிப்பா கடவுள் நிறைவேற்றி கொடுப்பாங்க. மார்கழி மாதம் ஆண்டாளுக்கு உகந்த மாதம், ஆண்டாள் அவதரித்த மாதம், பெருமாளுக்கு உகந்த மாதம், அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கு உகந்த மாதம். அதனால இந்த மார்கழி மாதத்துல நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஓம் லட்சுமி நாராயணாய நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு தூங்குங்க. உங்களால முடிஞ்சது அஞ்சு முறை சொல்லுங்க, இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. எது உங்களுக்கு சுலபமா இருக்கோ ஒத்த படையில நீங்க ஓம் நமோ லட்சுமி நாராயணாய நமோ நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு, அப்பா இந்த மாதம் மட்டும் இல்லை, எங்க வாழ்க்கை முழுவதும் நாங்க செல்வ செழிப்போட ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிக்கோங்க. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேங்க. நீங்கள் இது பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்க. நாளைக்கு பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நீங்கள் மார்கழி மாசத்துல வர்ற பிரதோஷத்தன்னைக்கு கோவிலில் போய் சிவபெருமானை தரிசிங்க, ரொம்பவே நல்லதுங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் நாளைக்கு ஒரு பதிவாக நான் உங்களுக்கு பதிவிடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மற்றும் ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாங்க. நன்றி.